வணக்கம் நேயர்களே. நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து போதைப்பொருள் யூஸ் பண்ணி போலீஸில் ஆஜராகிருக்காரு. அவரே உண்மையை ஒத்துக்கிட்டார், ஒத்துக்கிட்டு ஆஜராகிருக்காரு. இப்போ இதை பற்றி இந்த பாலியல் பொறுக்கி குடிகார நாய் சீமான் வந்து செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து அப்பாவியான், அவர் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கான். அதாவது போதைப்பொருள் வாங்கி யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் வாங்கி பார்ட்டி வச்சு மற்ற நடிகர் நடிகைகளையும் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கும் இந்த பழக்கத்தை கற்றுக் கொடுத்துருக்கிற ஒருத்தர் வந்து அப்பாவி அப்படின்னு சொல்லி இவன் சொம்பு தூக்கிக்கிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அந்த போதைப்பொருள் வழக்கில் இன்னும் பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதில் முக்கியமான 2 பேர் அஜய் வாண்டையார், பிரசாத். இவங்க 2 பேருமே அதிமுகவுக்கு நெருக்கமானவங்க. அதில் பிரசாத் வந்து அதிமுக நிர்வாகிகளில் ஒருத்தர். அதனால தான் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி சொம்பு தூக்கிக்கிட்டு வர்றான் இந்த குடிகார நாய்.